நொப்பம் முண்டை சாணுப்பா. தித்தக்கட புன்றாக்கு. அப்பா
ஹலோ. ஆ ஆ
குருட்டு முட்டைக்கு வாயில் அடிச்சு புடிச்சு அதை அப்படியே நகைச்சுவையா சமாளிக்கிறேன்.
ஏய், உடுக்குது இல்லை, யாராவது கொண்டு வந்தேன்னு கொண்டு வருவோம். கொண்டா காதை காட்டு.
எட்டி வாங்கினேன்.
காணிக்கை ஏய் கொண்டாப்பா, பெரிய போ அந்த பாருங்க. இந்தாப்பா. ஆ அப்படியா? ஆ சரி.
ஐயா கொண்டா கொண்டா.
ஆ சரி சரி. ஆ போச்சு வா. Very good very good. கடைசி வரைக்கும் உன் பேரே சொல்லாம போச்சா போ.
ஏய் கொண்டாடா, அண்ணன்டா, நம்ம புத்துறா தம்பி அவன்.
ஆ நான் உன்னையத்தை மாத்துறாங்க எல்லா பேரும்.
ஏய் உட்காரா, நீ எதுக்குடா அவன்கிட்ட கொடுத்த?
உன்னையத்தை எல்லாரும் மாத்தாங்கல்ல போ. உன்னை வீடியோல கூட தெரியும் போ. என்ன பேரை சொல்லணுமா?
500 திருப்பி வாங்கிடுவான்டா அவன்.
போ வாங்கிட்டு போறேன். எனக்கு என்ன, எனக்கு ஆள் பாதியா கொடுத்துருக்கானா இல்லையா? போ, தர முடியாது.
மிஸ்டர் நகர முண்டை
ஆ நகர் முண்டை. ஆ இந்தா விருசங்குளம் விருசங்குளம்.
Bhairava Natham V Sekar painting contract என் தம்பி சார்பாக ரூபாய் 501 இடியப்பம் 2 ரூபாய்.
பெயிண்டிங் கான்ட்ராக்டர் நம்ம வீட்டுக்கு
அண்ணே அண்ணே இந்த அவனை அண்ணே அவன ஏய் அண்ணன்டா.
யாருப்பா அது?
ஆமா சாலியாரு, இது பொம்பளை. நான் கொடைக்கானல உட்காந்து உனக்கு ஈயம் பூசுறேன் முண்டை. கடுப்பேத்துறான்டா அவன்.
விடு விடு, ஏத்தட்டு இன்னும் எவ்வளோ நேரம் ஏற்ற போறேன்? ஏ கொஞ்சம் வணக்கம்டா வணக்கம்டா பிள்ளை.
தம்பி இவனை குறி சொல்ல
கொடூரமா தனக்கங்குளம் பயிலுக. ஆமா புடுக்கு அடிக்க முடியாது, உடுக்கு அடிக்க முடியாது.
பொம்பளை ஆளு விளக்கமாற எடுத்து வந்து அணிங்கத்தாவன. ஏய்
விளக்க மரம் எடுத்தாங்க போறோம் கூட்டணும். அதுட்டா விளக்க மாத்துட்டு அடித்தாலும் நான் ரோசப்பட மாட்டேன். செருப்பை துவட்டி அடிச்சாலும் ரோசப்பட மாட்டேன். ரோசம் மானம் வெக்கமெல்லாம் உதுத்து போயிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு குறி சொல்றேன், பேசாம இருக்கியா இல்லையா?
நல்லா சொல்லு சொல்லு சொல்லி தொலையும். ஐயா, இந்த இடியாப்பம் விற்கிறவருக்கு நீர் வராம ஏதாவது செய்யலாமா? ஏய் உன் ஓசுல இலும் சம்பளம் வச்சு போடுவேன். இன்னும் இடியாப்பம் ஒன்று கத்துனேன்டா.
மருதங்குடி கம்மா ஓரத்துல
சீமக்கரில் நிறையா முளைச்சிருக்கு.
குறி சொல்ல வேணாமா?
சொல்லணும் சொல்லணும் சாமி சொல்லணும். ஆ சரி போயிடுறேன். ஆ இப்போ டேண்டா நான் போத்த சொல்கிறீங்களான்னு நினச்சேன்.
போ சொல்லல, உட்காரு, சாமி இழுக்கும்.
ஆ ஆ
கலுங்குல மட
ஆமா, கல்லுக்குள்ளதான் மடை இருக்கும், அப்புறம் எதுக்குள்ள இருக்கும் மடை?
கலுங்கல மலை செகுட்டு முண்டை.
அப்படியா? என்ன சொன்னீங்கன்னு பார்த்தேன்.
மருதங்குடி கம்மா தண்ணி மண்டியாகுது.
ஆமா, வத்தி போச்சுன்னா வண்டியாத்தே இருக்கும், நரகமாயினா நல்லா தெளிவா இருக்கும்.
தம்பி நக்கல் மயிறு பண்ணீங்கன்னா ஒரே அறதான் சிட்டுக்குருவி மாதிரி மூடிக்கிட்டு இரு. தண்ணியை போட்டான்டா அவன்.
கம்மாக்குள்ள மீன்,
அடே சும்மா இருடா.
கம்மாக்குள்ள மீன் இருக்கு, கண்ட கெண்டைக்குள்ள பாபா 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 பாபா. கம்மாக்குள்ள மீன், கெண்டை மீன், கெளுத்து மீன், பண்ட கோடாக்கி. வணக்கம்டா புள்ள. கொடூரமா கோடாங்கி பயலுக,
அடே
தனக்கங்குளம் கோடாங்கி பயலுக. வணக்கம்டா புள்ள.
இடியாப்பம்.
பாயாசம்,
அடே சும்மா இருக்கடா.
தேங்காய் பால், ஏய் உடுக்க அப்படியா, சவு மிட்டாய், அவங்களோட சேர்ந்து நம்மளும் போவோம். பாயாசம். கல்யாணம் முடிஞ்சா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சாப்பா? ரெண்டு பிள்ளை இருக்கா? வீட்டில் அவ வந்திருக்காங்களா? வீட்டில் இருக்காங்களா? சரி, நல்லது. போய் ஆப்பம்.
ஒரு மணிக்கு இருட்டாகுது.
அம்மா எவ்வளோ ஒரு ஆச்சரியம், இப்படி ஒரு கோடாய். ஐயோ ஆண்டவா.
உன் வீட்டுல கட்டுல கிழவன் படுக்கும் போது கொசு கடிக்குதுடா.
அதுக்கு அந்த பேரே பரவாயில்லையே.
ஏன்
இடியாப்பம்டா சொல்லியா ஓந்தொல்ல அதை விட இருக்கு. ஏன்னா கட்டில கொசு கடிச்சாம இதாக கடிக்கும்.
சரியா சொல்லுவேன், நான் கிகாட்டுல பேரு வாங்கின கோடாங்கி.
நல்ல மயத்த புடுங்கணும் ஓடாக்கி.
தம்பி கொஞ்ச நேரம் இருப்பா. தம்பி தம்பி கோச்சுக்கிறார்.
ஐயா சாமி, உன்னை ஒரு உன்னை நீ நல்ல எங்க அண்ணன் தம்பியா இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா இரு.
போதும் சாமி, அப்புறம் பேசுவான். அண்ணன் சொன்னா கேட்பல, என்ன பேசாத.
எங்களை ரசிக்க விட்டு, எங்களை நடிக்க விட்டு நீ ரசி, அதுதான் நல்லது. நீ பேசுனீன்னா நாங்க கொஞ்ச நேரம் சாமி ஒரு ஊம்பு கூட ஊம்புறேன், நல்லா இருப்பேன் சாமி.
என்ன ப்ரோ பேட்டு லோவா போயிட்டீங்க?
அப்ப நான் என்ன செய்யறது, நான் என்ன செய்யறது? நான் அந்த காசை வாங்கக்குள்ள காலையில சீட்டு காசு கட்டணும், காலையில பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு அது வேற பேசி கட்டணும்னாங்க சாமி. நான் சொல்லிட்டேன்ல உன்னை, நான் அதுக்கு மேல கூட
வாடா காசை கொடுங்க போறோம்.
இல்லைன்னா காசை கொடுங்கப்பா. ஏ லாரி ஓனரு, லாரி நடத்தா தானே லாரி ஓனர் எல்லாரும் காசை கொடுங்கப்பா.
வேணாம் வேணாம் வேணாம். ஏ பாய் தம்பி தம்பி என்ன பேசாதடா.
வாங்கப்பா வாங்கப்பா, ஏ வாங்கப்பா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்ப்பா,
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அண்ணன் சொன்னா கேளுடா. விளையாடலாம், எனி டைம் விளையாடக்கூடாது.
கொஞ்ச நேரம். எந்த நேரம் விளையாண்டா எங்களுக்கு மூளை.
நடிப்பு என்பது நடிக்க விட்டு ரசிக்கிறது தான் கலை.
இவ்வளவு மக்கள்
நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது மூட் அவுட் ஆயிரும் ஐயா.
வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. பாவம், தனக்கங்குளம் போனப்பான்னு
இந்த நிற்கிறா என் தங்கம் பூரா பூரா சாதாரண வீட்டு பிள்ளை கிடையாது, பெரிய வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே.
பூரா பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்திருக்காங்க.
அவங்க எல்லாம் காலை தொட்டு கும்பிடணும் நின்று பார்க்குறாங்க. அப்போலேருந்து ரொம்ப நன்றி அண்ணன்.
தனக்கங்குளம் போன நாடகம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். வந்திருக்க வெளியூர்ல வந்தவங்க இந்த கோடாங்கி எதிர்பார்த்து நிறைய மக்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருங்க சாமி.
நீ ஊம் போடுறா.
நான் அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்ததுல இருந்து நானும் அதைத்தானே. ஏண்டா சும்மாவே நீர் கசிவு எடுத்துக்கிட்டு இருக்கு. வந்ததுல இருந்து இந்த கருத்துலாடா. நான் பசுன்னு இருந்தா போயிருந்திருப்பேன் அப்பயே ஏறிக்கிட்டு. காசு இல்லாம போச்சு, காசு இல்லாம ஒண்ணுக்கு இருக்க அங்க நீர் வர விட மாட்டேன்ட்டாங்கடா.
ஏ ஒன்றுக்கு இருக்க போனே என்னாச்சு?
நல்ல வேளை காவல்துறை அதிகாரி இருந்தாங்க, இல்லைன்னா நான் தப்பிச்சு வந்த வாட பேர் போடா போச்சுடா. இது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
நீ எப்படி காரில் வர்றேன்னு பார்க்குறேன்.
நல்லா கார்ல வந்தேன்.
டோல் கடை தாண்ட முடியாது இல்லையா வீட்டில்.
ஐயா சாமி, நான் எதிர்த்து பேசினா மனசுக்கு நீ வேற இப்படி இப்படின்னு சொல்லி சரி கிளப்பி விடுறியாக்கு, நம்ம காசு வாங்கிட்டு போவோம்னு நினைச்சேன். நல்ல மகராஜங்க. நான்
கிளவி ஒன்று கிளவே ஒருத்தேன்.
ஏன்னா கிளவி ஒருத்தியா இருந்தா கிளவி ஒருத்தனாத்தான் இருப்பியா? அப்புறம் நான் 16 பேரா இருப்பியா? கிளவி ஒருத்தி.
ஏய் சொல்ற மட்டும் தம்பி, பல்ல அப்படியே கட்டி போடுவேன்.
ஓ சரி, இது எதுக்கு சீட்டு காசு கட்டணும்?
கிளவே உழவ போட்டுறேன்.
பூட்டியிருப்பியான். கிளவி இருந்தா அவன் பூட்டாம விடுவானா?
ஏய் வயக்காட்டில்
அதுதான் சொல்றேன்.
உழுதா அழுப்புல. ஏப்பா
ஏப்பா யோசிக்கிறேன். ஏப்பாண்டா அடுத்து என்ன நம்ம சொல்றதுன்னு அப்படியே யோசி சொல்லுங்க.
ஏய்
ஆமா ஆமா, ஐயோ காலையில சீட்டு காசு கட்டணுமே. அவங்க வேற வீட்டுல வரும்போதே அப்பா வாங்கிட்டு சொன்னாங்க, அதுக்கு 200 ரூபா வந்துடும் அப்பத்துக்கு.
கிழவன் கட்டில் எடுத்து வெளியே ஓட்டு படுக்கிறேன்.
ஆமா, வேகமுல உள்ள மொட்டை மச்சு வீடு அந்த காலத்துல.
ஏய் ஊன் மட்டும் சொல்றான்.
உம்
கிழவி கட்டில ஏறி படுக்கும் போது கிழவிக்கு பாவாடைய காணாமுடா, பிராண்டடு சட்டி.
ஏய் கோடாங்கி, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். ஏய்
ஏன்
பொய்ய சொன்னாலும் பொருளை சொல்லு. அந்த காலத்துல எதுல பிராண்டட் சட்டி? அந்த காலத்துல சட்டியா விடுந்தாங்க. அவன் தண்டு வாங்கி கோவணம் தந்தான். அப்பதான் ஏது போய் சட்டி யாராவது கேளு பெரிய ஆளுகளை.
அது ஏன் அப்படி லவக்கனம்
அது தண்டு தாங்கிறதுக்காண்டி ஒரு கோவணத்தை மட்டும் கட்டி வச்சிருப்பாங்க. லவக்குன்னு வெளியே நீட்டிருண்டு. என் கால் தூக்க எரிச்சாக்கும். கால் தூக்க எரிச்சுன்னா தூக்க எரிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே.
எதுக்கு வைக்க?
அதுல கூட என்னை மிதிக்கிற மாதிரி அப்படி உதறிக்கிறியாடா. சாமி கோடாங்கி மன்னிச்சுக்கணும்.
கிளவிய கிழவன்
ஆ கிளவி கிளவி என்னாஞ்சா?
தொட்ட நேரத்துல கிளவி செனையாகிறா.
ஏய் ஏ கலைமணி கிளம்புங்கடா போங்கடா.
போமா.
ஏய் விடுப்பா, நான் கோடாங்கி வாத்து நான் குறி வாத்து நான் அப்படின்னா.
ஏன்
ஏய் பொய்ன்னு சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
UKS
என்ன பேப்பர் அங்கே வந்துருச்சு, நான் வாங்கக்குள்ள
UKS என்ன போட்டிருக்கு?
என்ன?
என்னண்டு எழுதியிருக்க?
ஏன் ஏன்டா நான் இதுக்கு படிக்கணும்? காசு வாங்கி நீ வைக்க.
UKS பட்டம் திறந்தல வாசினே,
யூகேஎஸ் பட்டும் திருந்தல.
கரெக்டாக எழுது.
யூகேஎஸ் பட்டன்ஸ் தேவி நகர் விளாச்சேரி. ஐயோ ஆண்டவா, இந்த பள்ளிக்கூடத்துல தான்ப்பா நானும் போய் படிக்கணும்.
அந்த காசை கூட திருப்பி கொடுறா.
வளர்ச்ச இதுல வடிவேல் கதை மாதிரி வடிவேல் இல்லை விடு.
எழுதுறது கரெக்டாக எழுதுறது சரியா இருங்க ப்ரோ. நாங்கள் படிச்சுக்கிட்டு பெரிய டிகிரி படிச்சிங்க வரல.
ஏங்க வடிவேல் காமெடி மாதிரி வளச்சேரி ஸ்விக்காட்டு ஸ்விக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு நண்பர்கள் 201 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார் கோடாங்கி அவர்களுக்கு. யூகேஎஸ் பட்டன்ஸ் தேவி நகர் வள.
ஐயா கும்பிட்றையா, நீங்கள் வந்து வாசிங்க, நல்லா இருப்பீங்க.
இதாங்க ஐயா.
KVM.